ayyanarthunai இங்கே எல்லா ஏற்பாடையும் பண்ணிவிட்டு சேரன் வந்து சோழனை கூப்பிட்றாரு. சோழா என்னடா பண்ணுற, வாடா சோழா சீக்கிரம், அந்த ஊர்க்காரங்க எல்லாரும் வந்து என்னடா என் மணி ஆயிடுச்சு இன்னும் யாரும் வரவே இல்லையேன்னு சிரிக்கிறாங்கடா, எனக்கு ரொம்ப கஷ்டமாகடா சோழா, நீ வாடா ஃபஸ்ட்டு அப்படின்னு சேரன் சோழனை கூப்பிட்றாரு. அண்ணன் நான் ரெடிண்ணே, ஆனால் நிலா தான். ஏன் நிலா என்ன பண்ணுறாங்க? சரி நான் போய் கூப்பிட்டு வரேன். அண்ணா நான் சொல்கிறத கேளுண்ணா ஒரு நிமிஷம் இரு சோழா நான் வரேன்டா அப்படின்னு சேரன் சோழன் சொல்கிறத காதில் வாங்காமல் நேராக நிலா ரூமுக்கு போகிறாரு. போயிட்டு கதவையும் தட்டுறாரு. தட்டிட்டு உள்ளே வரலாங்களா அப்படின்னு கேட்டு உள்ளேயும் போகிறாங்க. போன உடனே சேரன், என்னம்மா இன்னும் கிளம்பலையா, மணி ஆயிடுச்சுமா, இந்த ஊர்க்காரங்கெல்லாம் அங்கே வந்து உட்காந்துட்டு எங்கே காணோம் காணோன்னு கேட்டுட்ருக்கானுங்கம்மா, நீ சீக்கிரம் கிளம்பி கொஞ்சம் வாமா அப்படின்னு சொல்ல நிலா ஒன்று, ஐயோ நான் சொல்கிறது ஃபஸ்ட்டு கொஞ்சம் புரிஞ்சுக்கங்களேன், நானும் உங்கள்கிட்ட இதை சொல்ல ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கேன், ஆனால் நான் சொல்கிறத யாருமே காது கொடுத்து கேட்குற நிலைமையில நீங்கள் இல்லை, எல்லாருமே ரொம்ப அவசரமாக பரபரப்பாக இருக்கீங்க. ஃபஸ்ட்டு நான் சொல்கிறத முழுசாக கேளுங்க. நானும் சொல்லணும் காதலிக்கவும் இல்லை, நாங்கள் உண்மையாக கல்யாணம் பண்ணிக்கவும் இல்லை, இது எல்லாமே ஒரு செட்டப் தான், நடந்தது ஒரு பொம்மை கல்யாணம். என்னம்மா சொல்கிற, புரியல எனக்கு. நான் எங்கள் வீட்டில் சின்ன பிரச்சனை, அதுலேருந்து தப்பிக்க ட்ரை பண்ணேன். அப்போதைக்கு உங்கள் தம்பி சோழன் தான் வந்து எனக்கு உதவி பண்ணார், இல்லைன்னு சொல்ல. அதுக்காக நாங்கள் போலீஸ் ஸ்டேஷனில் வேறு வழி இல்லாமல் ஒரு கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். அது தப்பு தான். என்னால் உங்கள் தம்பி இப்போது என்னை காப்பாற்ற போய் தான் இப்படி ஒரு சிக்கலில் மாட்டிக்கிட்டாரு. இதை நானும் உங்கள் தம்பியும் உங்ககிட்ட சொல்லணும்னு நினச்சோம், ஆனால் அதுக்குள்ளே கொஞ்சம் வேறு வேறு விஷயம் வந்ததுனால அதை விட்டுட்டோம், அவ்வளோதான். நீங்கள் நினைக்கிற மாதிரி நானும் உங்கள் தம்பியும் உண்மையாக காதலிக்கவும் இல்லை, உண்மையாகவே கல்யாணம் பண்ணிக்கவும் இல்லை, தயவு செஞ்சு புரிஞ்சுக்குங்க நீங்களாச்சும் அப்படின்னு சொல்ல அப்படியே சேரன் கண் கலங்கி நிற்கிறாரு. உடனே சோழன் வந்துடுறாரு. அண்ணன் சாரிண்ணே, என்னை மன்னிச்சிருண்ணே அப்படின்னு சொல்ல, இல்லை சோழா, ஆக மொத்தம் நான் தானே தப்பு பண்ணிட்டேன். இந்த ஊர்க்காரங்க நம்ம குடும்பத்து மேலே வச்சுருக்க நம்பிக்கை கரெக்டு தான், ஆனால் அது இல்லை, அப்படி ஒன்றும் கிடையாதுன்னு நான் தான் அவங்க மத்தியில் ப்ரூவ் பண்ணணும், எல்லாரும் மூஞ்சிலையும் கறியை பூசணும்னு கொஞ்சம் ஆசைப்பட்டுட்டேன். ஆனால் நம்ம வீட்டுக்கு இருக்க சாபக்கேடு இன்னும் போல சோழா, ஊர்க்காரங்களாம் நம்புறது சரிதான் அப்படின்னு சேரன் ரொம்ப ஃபீல் பண்ணி பேசுகிறாரு. ஒன்றும் இல்லை, என்னங்க சொல்கிறீங்க புரியல. இல்லைம்மா, எங்கள் குடும்பத்துக்குன்னு ஒரு சாபம் இருக்குது. அது என்ன அப்படின்னா, இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் பொம்பளைங்களே கிடையாது, பொம்பளைங்க வரவும் மாட்டாங்க அப்படி தான் இந்த ஊருக்காரங்களாம் சொல்கிறாங்க. அதை நாங்கள் எப்படியாவது போய் எங்கள் குடும்பத்துலேயும் பொம்பளைங்க இருக்காங்க, எங்களை அவங்க அம்மா மாதிரி பார்த்துப்பாங்கன்னு நாங்கள் இத்தனை வருஷமாக ஆசைப்பட்டோம். அப்படி தான் சோழன் ஒன்றை கல்யாணம் பண்ணி கூட்டிகிட்டு வந்தான். வந்த உடனே இந்த ஊர்க்காரங்க எல்லாம் பொறாமப்பட்டாங்க.
என்னது, அந்த வீட்டுக்கு ஒரு பொம்பளை பிள்ளை வந்துட்டாளா? அது வாய்ப்பே இல்லை, அவள் ஓடி போயிடுவான்னு வேணா பாரு அப்படின்னு எல்லாரும் சொன்னாங்க. இப்போ வந்திருக்காங்களேம்மா, அவங்க எல்லாம் உங்களை வாழ்த்துறதுக்காகவோ சாப்பிட்றதுக்காகவோ வரல. எப்படியும் அந்த பொண்ணு நான் ஓடி போயிருப்பா, அதை பார்த்து இவங்க மூஞ்சில் காரி துப்பிட்டு சந்தோஷப்பட்டு நம்ம சாப்பாடு சாப்பிட்டுட்டு போகலாம் அப்படின்னு ஆசையில் வந்திருக்காங்க. இவங்க எல்லாருமே நாங்கள் அழிஞ்சு போகிறத பார்க்கணுன்னு ஆசைப்பட்றாங்க. ஆனால் ஒன்னால தான் எங்கள் குடும்பம் திரும்பவும் தலை தூக்க போகுது அப்படின்னு நான் ஆசைப்பட்டேன். அது எல்லாமே மண்ணா போச்சுல்ல. ஆக மொத்தம் இந்த குடும்பத்தில் இருக்கிற சாபம் இன்னும் நீங்கவே இல்லைல்ல. சரிம்மா, இருந்தாலும் நான் உன்னுடைய அனுமதி இல்லாமல் உன் பேரெல்லாம் போட்டு என்னை மன்னிச்சிருமா, நான் உன்னை கஷ்டப்படுத்திட்டேன் சோழா அப்படின்னு சேரன் சோழன்னு கட்டி பிடிச்சிட்டு பயங்கரமாக அழுகுறாங்க. சரி சோழா வா, நாம் போயிட்டு இதை எல்லார்ட்டையும் சொல்லிவிடுவோம். ரொம்ப நேரம் காத்திருந்து அவனுங்க நம்மளை அசிங்கப்படுத்துறதுக்கு நேரத்தில் சொல்லிட்டோன்னா என்னென்ன பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ பண்ணிவிட்டு அவன் போயிடுவான்டா, இல்லைனா இருக்க இருக்க நம்மளை ரொம்ப அசிங்கப்படுத்துவானுங்க, வா சோழா போகலாம் அப்படின்னு. அண்ணன் என்னை மன்னிச்சிருண்ணே, என்னால் தானே திரும்ப நம்ம வீட்டுக்கு அசிங்கம். விடுச்சோலா, அதுக்கு என்ன பண்ண முடியும், நம்ம கெட்ட நேரம், அதுக்காக நமக்கு யார் காப்பாற்றுவா? அந்த கடவுளுக்கே நம்ம மேலே கொஞ்சம் கூட கருணை இல்லைடா. அப்படி இருக்கும்போது நாம் என்னடா பண்ண முடியும், சரி வாடா பார்த்துப்போம் அப்படின்னு சோழனும் சேரனும் பயங்கரமாக அழுதுகிட்டே போகிறாங்க. போய் மேடையில் அப்படியே ஏறுறாங்க. ஏறவும் என்னடா இன்னும் உங்கள் மருமக வரலையா, இல்லை அந்த பொண்ணு ஓடி போயிட்டாளா அப்படின்னு எல்லாருமே கிண்டல் பண்ணி சிரிக்கிறாங்க. ரெண்டு பேரும் அப்படியே கண் கலங்கி நிற்கிறாங்க. இது தெரியாத பல்லவனும் பாண்டியனும், டேய் என்னடா ஓரா பேசுகிறீங்க, எங்கள் அண்ணி கிளம்பிட்டு இருக்காங்க, இன்னும் 5 நிமிஷத்தில் வந்துடுவாங்க, அவங்க தேவதை மாதிரி இருப்பாங்க, அவங்கள பார்த்து நீங்களாம் வயிறு எறிங்க, அதுக்கப்புறமா சுட சுட பிரியாணி செஞ்சு வச்சுருக்கோம், அதை போய் சாப்பிட்டுட்டு எல்லாரும் வீட்டுக்கு போகலாம், புரியுதா? அது வரைக்கும் கொஞ்சம் அமைதியாக இருங்க, உங்கள் மூஞ்செல்லாம் கறியை பூசணும் தாண்டா எங்கள் அண்ணன் அப்படியாப்பட்ட ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்காரு அப்படின்னு இங்கே பல்லவன் பாண்டியெல்லாம் பேசுறத நிலா கேட்குறாங்க. அது மட்டும் இல்லை, மேடையில் போய் சேரணும் சோழனும் அப்படியே கண் கலங்கி நிற்கிறாங்க. அதை பார்த்த நிலாவுக்கு ரொம்ப பரிதாபமாக இருக்குது. சோழன் சொன்னதெல்லாம் நிலாவுக்கு புரியுது. அப்போ தான் என்னென்னா, இது மாதிரி உங்களை காப்பாற்ற வந்தேன் ஓகே, கல்யாணம் பண்ண நினச்சி நீங்கள் கோவப்படுறீங்க ஓகே, ஆனால் உங்களை காப்பாற்ற வந்தனால எங்கள் குடும்பத்தில் இருக்கவங்களும் எவ்வளோ அசிங்கப்படுவாங்க தெரியுமா, இது எங்கள் குடும்பத்துக்கு எவ்வளோ கஷ்டம் தெரியுமா, ஆனால் அதெல்லாம் எதையுமே யோசிக்காமல் நான் உங்களுக்காக மட்டும்தாங்க உதவி பண்ணிகிட்ருக்கேன், ஆனால் நீங்கள் கொஞ்சமாச்சும் என்னை பற்றி யோசிச்சு பார்த்தீங்களா அப்படின்னு சோழன் அன்னைக்கு சொன்னது நிலாவுக்கு புரியலை. நிலாவுக்கு இப்போ தான் எல்லாமே புரியுது. சோழன் குடும்பத்தில் இவ்வளோ பெரிய பிரச்சனை இருக்குது, ஆனால் இருந்துமே அதை பற்றி கவலைப்படாமல் சோழன் நமக்காக எம்புட்டு பெரிய உதவி பண்ணியிருக்காரு, நாம் அதை சரியாக புரிஞ்சுக்கலையே அப்படின்னு இங்கே நிலா ரொம்பவுமே ஃபீல் பண்ணுறாங்க. இங்கே சோழனும் சேரனும் முடிவு பண்ணி சேரன் வந்து எல்லாரும் கொஞ்சம் அமைதியாக இருங்க, நான் ஒரு முக்கியமான விஷயத்தை உங்கள்கிட்ட பேசணும், அதை கேட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ பண்ணிவிட்டு நீங்கள் கிளம்பலாம் அப்படின்னு சொல்ல, உடனே எல்லாரும் என்ன சொல்ல போகிற, என்ன சொல்ல போகிற, பொண்ணு ஓடி போச்சா, தெரியும்டா எங்களுக்கு, உங்கள் வீட்டில் எந்த பொம்பளையும் வந்து வாழ்வாளுங்க, நீங்களாம் மனுஷனே கிடையாது, அப்படி இருக்கும்போது நீங்களாம் எப்படா உருப்பட போகிறீங்க, நான் பொண்ணு ஓடி போச்சா, எல்லாம் வாங்க வாங்க கிளம்பலாம் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்ல எல்லாம் ஏஞ்சிருக்கிறாங்க. அப்போதைக்கு கட்ட நிலா வந்து எல்லாம் உட்காருங்க, எல்லாம் எங்கே போகிறீங்க, எல்லாம் நீங்கள் நினைக்கிற மாதிரி எதுவும் நடக்காது, நான் இந்த வீட்டு மருமக, இந்த வீட்டில் வாழ்றது வந்திருக்கேன், அப்படி இருக்கும்போது நான் ஏன் ஓடி போனோம், எல்லாம் எங்களை பார்த்து பொறாமப்படுறீங்கன்னு நல்லாவே தெரியுது, அதுக்காகலாம் நாங்கள் ஒன்றும் பண்ண முடியாதுல்ல, நான் இந்த வீட்டு மருமக, இந்த வீட்டில் தான் வாழ போகிறேன், நான் மட்டும் இல்லை, எனக்கு அடுத்தது இன்னும் சேரன் மாமா, அப்புறம் பல்லவன், பாண்டியன்னு எல்லாருக்கும் கல்யாணம் பண்ணுவோம், கல்யாணம் பண்ணி நாங்கள் எல்லோரும் ஒன்றா ஒத்துமையாக இதே வீட்டில் வாழ்வோம், அதெல்லாம் நீங்கள் பார்க்க தான் போகிறீங்க அப்படின்னு நிலா சொல்லவும் கத்திட்டு இருந்த எல்லாரும் அப்படியே அமைதியாயிடுறாங்க. சொல்லப்போனால் சேரனுக்கும் சோழனுக்குமே இது பெரிய அதிர்ச்சியாக இருக்குது. அதுக்கப்புறம் ரிசப்ஷன் ரெண்டு பேர் நிற்கிறாங்க. ஊர்க்காரங்க எல்லாரும் வந்து கிஃப்ட் கொடுக்கல, வந்து வந்து பார்த்துட்டு நீங்கள் எத்தனை நாளைக்கு நல்லா இருக்கீங்கன்னு நாங்கள் பார்க்குறோம் அப்படின்னு வயிறு எரிஞ்சு சாப்பிட்டு விட்டுட்டு போகிறாங்க. ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்சதுக்கு பிறகு நிலாவை கூப்பிட்டு சேர உடனே கால் விழ போகிறாரு. நிலா உடனே ஐயோ மாமா என்ன பண்ணுறீங்க அப்படின்னு கேட்க, இல்லைம்மா இதுக்கு மேலே நீ உங்களை கஷ்டப்படுத்தக்கூடாதுன்னு தான் நாங்கள் வந்துட்டோம், ஆனால் நீ எப்படிம்மா வந்த எனக்கு புரியலையே அப்படின்னு சொல்ல, இல்லைங்க நான் வந்து எனக்கு வேணது பொம்மை கல்யாணமாக இருக்கலாம், ஆனால் உங்கள் குடும்பத்தில் இவ்வளோ பிரச்சனை இருக்குன்னு எனக்கு தெரியாது, இவ்வளோ பிரச்சனை வச்சுக்கிட்டும் சோழன் எனக்கு வந்து உதவி பண்ணது உண்மையிலேயே பெரிய விஷயந்தான், அதுவே எனக்கு ஒரு மாதிரி குற்ற உணர்ச்சி வந்தது. அது மட்டும் இல்லாமல் என்னுடைய இலக்கு நல்லா படிக்கணும் அப்படிங்கிறது தான், அதுக்காக நான் ஒரு ஹாஸ்டலில் போய் கஷ்டப்படணும், அதுக்கு எங்கேயோ போய் கஷ்டப்படுறதுக்கு இதே வீட்டில் இருந்துட்டு போகிறேனே, எனக்கும் சோழனுக்கும் நடந்தது பொம்மை கல்யாணம், அது நமக்கு மட்டும் தான் தெரியும், ஊர்க்காரங்களுக்கோ இல்லை உங்கள் வீட்டில் இருக்க யாருக்கும் தெரியாதுல்ல, அதனால நான் இங்கேருந்தே படிக்கிறேன், நல்லா வேலைக்கு போகிறேன், உங்களுக்கெல்லாம் கல்யாணம் ஆகட்டும், அதுக்கப்புறமா வேணா நான் சொல்லிவிட்டு சோழனை விட்டு பிரிஞ்சு போகிறேன், அதனால் உங்களுக்காக நான் இங்கே இருக்கலாம்னு முடிவு பண்ணிட்டேன், எனக்காக சோழன் இவ்வளோ பெரிய உதவி பண்ணியிருக்காரு, அப்படி இருக்கும்போது அவருக்காக நான் இது கூட பண்ண மாட்டேனா என்ன அப்படின்னு சொல்ல சேரன் கையெழுத்து கும்பிட்றாங்க. ஒன்றும் இல்லை வந்து, இல்லைங்க நீங்கள் எனக்கு நன்றி சொல்கிறது அர்த்தமே இல்லை, என் வாழ்க்கையை காப்பாற்றி என்ன இந்த அளவுக்கு கொண்டு வந்தது சோழன் தான், சோழனுக்கு தான் நான் நன்றி கடன்பட்டிருக்கேன், அதுக்காக இதை பண்ணுறதுல எனக்கு எந்த ஒரு கவலையும் இல்லை அப்படின்னு நிலாவும் சொல்கிறாங்க. உடனே சேரனுக்கும் சோழனுக்கும் சந்தோஷம் தாங்கலை. ஆனால் நிலா இதுக்கப்புறம் இவங்களை அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு இதே வீட்டில் வாழ போகிறாங்க. அப்புறமா போக போக சோழனுடைய நல்ல குணம் புரிஞ்சு கண்டிப்பாக சோழனுக்கு மனைவியாக இதே வீட்டில் வாழ்ந்தாங்கன்னா இன்னும் இந்த சீரியல் எப்படி விறுவிறுப்பாக போக போகுது, இல்லை இதுக்கிடையில் என்ன மாதிரியான மாற்றங்கள் திருப்பங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்து வந்து நம்ம சேனலை வாட்ச் பண்ணி ஃபுல்லாக தெரிஞ்சுக்கோங்க.